விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீத மானியத்தை அப்படியே அள்ளி கொடுக்கும் அரசு, பெறுவது எப்படி? வேளாண்மை இயந்திரமாக்கம் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீதம் வரை மானியம் வழங்குகிறது அரசு. சிறு குறு பெண் மற்றும் ஆதிதிராவிடர் விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீத மானியமும், மற்ற விவசாயிகளுக்கு நாற்பது சதவீத மானியமும் டிராக்டர் இயந்திரம் போன்ற கருவிகள் வாங்க வழங்கப்படுகிறது. விவசாயத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு இயந்திரங்கள் வாங்க மானியத்தை தமிழக அரசு அள்ளி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் விவசாயத்தை ஆதரிக்கும் விவசாயிகளுக்கு உதவிடும் வகையிலும் வேளாண்மை இயந்திரங்கள் வாங்க அசத்தலான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் வேளாண்மை இயந்திரமாக்கம் துணை இயக்க திட்டம் என்ற சிறப்பு திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு தேவையான கருவிகளை வாங்க ஐம்பது சதவீதம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் முதல் ஐந்து ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு மானியம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இயந்திரம் விலை ஐம்பதாயிரம் இருந்தால் அதில் இருபத்தையாயிரம் மானியமாக அரசே வழங்கும். அதேபோல பெண் விவசாயிகள், ஆதிதிராவிட பழங்குடியின விவசாயிகளுக்கும் ஐம்பது சதவீதம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. மேலும் இயந்திரங்களுக்கான வாடகை மையம் அமைக்கவும் எண்பது சதவீதம் அளவிற்கு மானியம் அளிக்கப்பட உள்ளது. எந்தெந்த இயந்திரங்களுக்கு மானியம்? டிராக்டர், கையில் எடுக்கும் இயந்திரங்கள், பவர் டில்லர், நெல் நடவு இயந்திரங்கள், களை எடுக்கும் கருவிகள், மதிப்பு கூட்டும் இயந்திரங்களான மாவு அரைக்கும் இயந்திரம், எண்ணெய் பிரித்தெடுக்கும் செக்கு, கரும்பு சோகை அரைக்கும் கருவிகள், தேங்காய் மட்டை உரிக்கும் இயந்திரம் ஆகியவற்றிற்கு மானியம் வழங்கப்படுகிறது. இதற்கு தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், நிலத்தின் சிட்டா பட்டா, புகைப்படம். வேளாண் இயந்திரங்கள் வாங்குவதற்கு மானியம் பெற விரும்பும் விவசாயிகள் செல்போனில் உழவன் செயலி பதிவிறக்கம் செய்து அதில் விவரங்களை பதிவு செய்து கொள்ளலாம். அதே நேரம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க தெரியாத விவசாயிகள் தங்கள் பகுதிக்கு அருகிலுள்ள வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.